சேவித்ததை காட்டிலும் இயேசுவை நான் சேவித்து அவர் பின் சென்று அவருக்காக நான் உழைத்திருப்பேன், ஆனால் அது எவ்வளவு மகிமையானதாக இருந்திருக்கும் என்று கண்ணீர் வடித்து மரண தருவாயில் ஒரு வார்த்தையை சொன்னார். பரிபூர்ணமான தேவனை ஆராதிப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல, கொடுத்து வச்ச காரியம். வட இந்தியாவில் எங்களுடைய மிஷினரிகள் யூபியில், ஜார்க்கண்ட்ல, ஆந்திராவில் மற்றும் டெல்லியில, ராஜஸ்தான்ல இருக்கிறாங்க. பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆலயங்கள், ஆலயம் இல்லாத இடங்கள் ஏராளமான இடங்கள். மக்கள் தவிக்கிறார்கள், ஆலயத்துக்கு கூடி ஜெபிப்பதற்கு தவிக்கிறார்கள். இடம் இல்லை, கட்டுவதற்கு பணம் இல்லை. இப்பொழுது யூபியில் கட்ட ஆரம்பிச்சோம். போன வாரத்துக்கு முதல் நாள் மிஷினரி சொன்னார், ஐயா நீங்க அனுப்பின பணம்லாம் முடிஞ்சு போச்சு, கொஞ்சம் நிறுத்தி வைங்க என்று சொன்னேன். கர்த்தர் செய்கிறார், காரியங்களை கர்த்தர் செய்கிறார். அவர் நம்முடைய தேவன், பரிபூர்ணமான தேவன். நமக்கு இப்படி ஒரு இடத்தை கொடுத்து ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்றால் அது கிருபை, கிருபை, கிருபை. ஆகவேதான் தாவீது பாடும்போது அழகா பாடுறார். சங்கீதம் 89 நீங்க வாசித்தீங்கன்னா, கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாய் அறிவிப்பேன். கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும். கிருபையினால் நம்மை பூரணப்படுத்துகிறார், கிருபையினால் நம்மை நிறைக்கிறார். தாவீதினுடைய சிங்காசனத்தை நிலைப்படுத்தினார். தாவீதை குறித்து சொல்லும்போது தாவீது அவர் பேரில் வைத்திருந்த வைராக்கியம், அவர் பேரில் வைத்திருந்த நம்பிக்கை, அது நிமித்தம் தாவீதுக்கு கிருபைகளை அருளி செய்தார். இந்த உலகத்துல நான் ஒரு சின்ன ஒரு காரியத்தை சென்சஸ் மாதிரி போன வாரம் எடுத்து வீட்டில் என் குடும்பமாக இருந்து சிரித்து கொண்டிருந்தோம், பேசி கொண்டிருந்தோம். அந்த காரியத்தை உங்க மத்தியில் பகிர்ந்து நான் கடந்து போகலாம்னு யோசிக்கிறேன். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், 8 மணி நேரம் ஆஃபீஸ் ஒர்க், அஃப்கோர்ஸ் அது போகட்டும். அடுத்த 8 மணி நேரம் தூக்கத்துக்கு. 8 மணி நேரம் தூங்குறாங்க, சிலர் 9 மணி நேரம் தூங்குவாங்க. நமக்கு 4 மணி நேரம் கிடைக்கிறதே பெருசா இருக்கு. ஆனாலும் கர்த்தர் பலப்படுத்துகிறார், கிருபை. 8 8 16 வைத்துக் கொள்ளுங்கள். மிச்சம் மீதி பார்த்தீங்கன்னா டிராவலிங் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுக்கலாம் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம். அங்கே போனோம், இங்கே போனோம், பஸ்ஸில் போனோம், காரில் போனோம், பைக்கில் போனோம். நம்முடைய ட்ரெஸ்ஸிங், நம்ம மேக்கப்லாம் பண்ணுறதுக்கு அது ஒரு 1 ஹவர் வைத்துக் கொள்ளும் அட்லீஸ்ட்.
மற்றும் நம்முடைய பர்ச்சேஸ் கடைக்கு போகிறோம். ஒன்னொன்னையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் போட்டிங்கன்னா 24 ஹவர்ஸ் முடிஞ்சிடும். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்துக்காக, தேவனுடைய நீதிக்காக, தேவனுடைய மகிமைக்காக எத்தனை மணி நேரம், எத்தனை நிமிஷம் செலவிடுகிறோம்? தசமபாகத்தை குறித்து அழகாக பந்தயசாலைகளை பேசுவாங்க. நான் ஒரு போதகர்கிட்ட பேசும்போது கேட்டேன், தசமபாகத்தை பேசுறீங்க, பணம் ஓகே, ஆனால் ஒரு நாளுக்கு இருக்கிற 24 மணி நேரத்தில் 2 மணி நேரம் 40 நிமிஷம் ஆண்டவர்கிட்ட செலவழிச்சான்னு என்னைக்காவது கேட்டீங்களான்னு கேட்டேன். ஒவ்வொரு நாளும் தசமபாகமாக நாம் சில காரியங்களை செய்தாக வேண்டும். 2 மணி நேரம் 40 நிமிஷத்தை ஆண்டவர் கொடுத்தாக வேண்டும். 24 மணி நேரம் டைம் ஷெட்யூல் போட்டு நான் சொன்னேன் ஒரு சில காரியத்தை. இதுல ஒரு சில காரியங்களை நான் கட் பண்ணும் பொழுது தூக்கத்தை 4 மணி நேரம் வச்சுட்டு 4 மணி நேரம் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்தாலே போதும், தேவ பலன் வரும், கிருபைகள் வரும். இனி வரும் நாட்கள்ல 2025 குறித்து நான் சுருக்கமாய் சொல்லி நான் கடந்து போகிறேன். கொடிய காலம், சாதாரண காலம் அல்ல. வருகிற நாட்கள்ல நிறைய காரியங்கள், திகிலூட்டும் காரியங்கள் நடக்கும். மரணங்கள், வேதனையான அனுபவங்கள். காரணம், கர்த்தருடைய கிருபையை பெறாத பட்சத்துல எல்லாமே நம்மை தேடி வரும், நாடி வரும். கர்த்தருடைய கிருபையை நாடும் பொழுது எல்லாம் உங்களை விட்டு விலகி போகும், நீங்கள் சுகித்திருப்பீர்கள். ஆகவே அந்த காலையில் ஆவியானவர் சொன்னார், கிருபை குறித்து பேசுப்பார். கர்த்தருடைய கிருபைக்காய் நேரத்தை செலவழிங்க தயவுசெய்து. பொருளாதாரத்துக்காக, பணத்துக்காக ஓடுகிறோம் ஒரு பக்கம். அந்த பணத்தை வச்சு தேவனுடைய ராஜ்யத்தை எப்படி கட்டுகிறோம், அது ஒரு கேள்விக்குறி. மற்றொரு பக்கம் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிற நேரம் எவ்வளவு நேரம், எவ்வளவு நேரம் கொடுக்கிறோம், அதுதாங்க பலன். பிசாசு குறித்து வேதத்துல நிறைய காரியத்தை பார்க்கிறோம், அதை நம்ம பேசுறது வரல. அவன் பூமியை தத்தளிக்க பண்ணுகிறவன், ராஜ்யங்களை அதிர பண்ணுகிறவன், ஜனங்களை குருடாக்குகிறவன், அழிக்கிறவன். அவன் கொல்லவும் அழிக்குமே வந்து வேற ஒன்றுக்கு வரான். யோவான் 10:10 வாசித்தீங்கன்னா அழகா இருக்கு. மனுஷ கொலை பாதகன். ஏன் இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு அகால மரணம்? ஏன் கிறிஸ்தவ குடும்பங்கள்ல இப்படி நடக்குது? ஏன் இப்படி எல்லாம் சம்பவிக்குது? தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பதை விட்டுவிட்டு உலக காரியங்களிலே நாட்டம் கொண்டு ஓடுகிறோம். கிருபையை பெறுவதற்கு மறந்து விட்டோம். கிருபை அற்று போயிற்று. ஆகவேதான் சத்துருடைய கிரியைகள் நம் வாழ்க்கையில் பெருகி கொண்டே இருக்குது.
ஒரு போதகர் வந்தார். வேதனையோடு சொல்லுகிறேன், ஒரு போதகர், பெரிய ஒரு போதகர், அவருடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர், பெண்டிகாஸ்ட் சர்ச், பெரிய சர்ச், 6000 பேர் இருப்பாங்க. எப்படியோ தெரியல, அவர் என் வீடுன்னு தெரியாம என் மனைவி யாரோ சொன்னாங்களாம், அந்த சிஸ்டர் ஜெபம் பண்ணுவாங்க, பயங்கரமான வெளிப்பாடு, பயங்கர ஒரு இது, போனீங்களா விடுதலை, கிட்னி ப்ராப்ளம் சொல்லி டயாலிசிஸ் போன ஒரு வீட்டுக்கு வந்துட்டார். திடீர்னு நான் உள்ள நுழைஞ்சு ரூமுக்குள்ள போனேன், யார் ஜெபம் பண்றாங்க பார்ப்போம் என்று. அவரு, பிரதர் உங்க வீடா அப்படின்னாரு. ஸ்தோத்திரம் என்று சொன்னேன். கிட்னியில பிரச்சனை என்று முழங்கால் போட்டார். நானும் கூடவே நின்றேன். என் மனைவி ஜெபிக்க ஆரம்பித்தார். ஒரு சில நிமிஷத்தில் அவர் தலைகளை விழுந்தார். ஆவிகள் பேச ஆரம்பிச்சது. ஆவிக்குரிய சபையில் உள்ள ஒரு தலைமை போதகருடைய அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு போதகர், ஆவிகள் பேசுது. அவன் உலகத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறான், உலக பெருமைக்காக ஓடுறான், உலக மேன்மைக்காக ஓடுறான், உலக பொருளாதாரத்துக்காக ஓடுறான். ஆகவே நான் அவனை பிடித்தேன். ஏன் அவனை பிடிச்சேன்னு கேட்டதுக்கு பதில், காரணமில்லாத காயங்கள் எதுக்கு இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏன் வருது தெரியுமா? கிருபை இல்லை. பரிபூர்ணமான தேவனுடைய கிருபை பெறுவதற்கு நேரம் இல்லை. அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் தேடணும். இயேசு நாமத்தில் வாதித்து ஜெபிக்கிறேன் என்று வாதித்து ஜெபித்த பொழுது எடுவோம் கரத்தை என்று சொல்லி கட்டளை கொடுத்தோம். இன்னைக்கு என்ன போறேன், அன்னையிலிருந்து டயாலிசிஸே கிடையாது, நார்மலா இருக்காரு. கிருபை, கிருபை, கிருபை. சகல காரியங்களை புதிதாக்குற கிருபை என் தேவனிடத்தில் உண்டு. அவரை தேடுறதை விட்டு மற்றதெல்லாம் தேடுறோம். ஆகவே நான் மத்தேயு 6:33 அழகா இருக்குது. Seek ye first the kingdom of God. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க, இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நீ அதை தேடல, மற்றதெல்லாம் தேடுறோம். இட்லி ஆர்டர் பண்ணா சட்னி சாம்பார் பின்னாலே வரும். நான் அடிக்கடி சொல்ற ஒரு காரியம், இட்லி ஆர்டர் பண்ணிட்டு யாரும் சட்னி சாம்பார் கொடுங்கன்னு சொல்ல மாட்டோம். இட்லி ஒரு பிளேட்டுன்னா இட்லி சட்னி சாம்பார் சேர்ந்து வரும். ஆனா சட்னி சாம்பார் ஆர்டர் பண்ணீங்கன்னா சட்னி சாம்பார் தான் வரும், இட்லி வராது. தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடும் பொழுது, முழு மனதோடு தேடும் பொழுது, முழு இருதயத்தோடு அவரை நேசிக்கும் பொழுது, அவரை பார்க்கும் பொழுது, அவருடைய சமூகத்தை நாடி அவர் சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது, கிருபையின் மேல் கிருபை, நன்மைக்கு மேல் நன்மை, ஆசீர்வாதங்களுக்கு மேல் ஆசீர்வாதம், உதவிக்கு மேல் உதவிகள் தானாக வரும், தேடி வரும். சில கிருபை பெற்ற சில குடும்பங்களை குறித்து நானே யோசிப்பது உண்டு ஊழியத்தின் பாதையில். ஒரு முறை பயங்கர ஒரு பசி நேரம், 2:30 மணிக்கு. உண்மையிலே இந்த அத்திமரத்தை பார்த்து அவர் சபிச்ச கதை தான். கொடும் பசின்னு சொல்றது என்ன, ஒரு நாள் வராத பசி அன்னைக்கு வந்துருச்சு. வேகமா போறேன் என் பைக்ல வீட்டுக்கு போய் என்ன சாப்பிடலாம், என்ன ரசம் இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்தோத்திரம்னு போய் கொண்டிருக்கிறேன். ஒரு பகுதி வரைக்கும் வந்தேன். ஆவியானவர் என்கிட்ட பேச ஆரம்பிச்சார். எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. இது வரைக்கும் வந்துச்சு, வார்த்தையில விடாம அப்படியே வாங்கிக்கிட்டேன். என்ன சுவாமி தாங்க முடியலையே பசி. லெஃப்ட்ல போ, ரைட்ல போனா உன் வீடு, லெஃப்ட்ல போனார். லெஃப்ட்ல எங்க போறாரு சுவாமி? இடது பக்கம் போ, நேரா போ, ரைட்ல டர்ன் பண்ணு, then again left, மூணாவது வீடு நிறுத்து. எனக்கு ஒண்ணுமே புரியுது. ஆவிக்குரிய கிருபைகள், நன்மைகள், வரங்கள் ஒரு பக்கம், ஆனால் இப்படியும் வழி நடத்துவாரா? ஒரு ஆச்சரியமான ஒரு நடத்தல். அந்த வீட்டுக்கு முன்னால் போனா எல்லா ஜன்னலும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பைக் நிக்குது. அந்த பைக்ல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு, அதையும் பார்த்தேன், டாக்டர்னு. எல்லா ஜன்னலும் பூட்டியிருக்கு, ஒரு டாக்டர் உள்ள இருக்கிறாருன்னு கண்டு கொண்டேன். அப்ப ஏதோ ஒரு வியாதி உள்ள ஒரு மனுஷன் உள்ள இருக்கிறான் போல. யார் வீடு எனக்கு தெரியல. ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், மனசுல சொல்றேன், யார் வீடுன்னு தெரியாது, நான் எப்படி உள்ள போறது, எப்படி வந்தீங்கன்னு கேட்டா என்ன சொல்வேன்? கர்த்தர் அனுப்புறான்னு சொல்வேன். இந்த மோசே கதை தான். பார்வோன்ட்டு போய் நான் என்ன சொல்லுவேன்? என் நாமத்தை சொல்லுப்பான்னாரு. நீர் அனுப்புனீர் வந்தேன்னு சொல்லுவேன்னு சொல்லி கதவை தட்டினேன். ஒரு அம்மா ஓடி வந்து திறந்தாங்க. கண்களிலோ கண்ணீர். உலகம் தத்தளிக்கிற உலகம் இன்னைக்கு. கண்ணீரோடு கதவை திறந்துட்டு, தம்பி நீங்களா வாங்க, நாங்க நல்லா தெரிஞ்சவங்க, இது உங்க வீடா? என் மகா வீடு தம்பி. உள்ள வந்தோடனே என்னையும் போட்டு கதவை உடைச்சிட்டாங்க டக்குன்னு. என்னக்கா இப்படி போட்டுருக்கீங்க கதவை, காத்தாவது வரட்டுமே. இல்ல தம்பி, என் கதை வேற. என் பிள்ளை மென்டல் மாதிரி ஆயிட்டா, திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம், மைண்டே சேஞ்ச் ஆகி போச்சு, மென்டல். 20 நாளைக்கு மேல ஆச்சு. என்னெல்லாமோ சொல்றா, பெதட்டுறா, சாப்பிட முடியல. ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தேவனானால் இன்னைக்கு உம்முடைய ஒரு தாசனை, ஒரு ஊழியரை அனுப்பும் என்று சொன்னேன். அதான் தம்பி நீங்க வந்திருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச டாக்டர் அங்க உட்கார்ந்தார். அவர் இன்ஜெக்ஷனை அந்த இதுல இன்ஜெக்ஷனை போடுறதுக்காக எடுத்தார். கேப்பை போட்டு மூடிட்டார். ஒரே வார்த்தை சொன்னார், பிரதர் வந்துட்டாங்க, இன்னும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்க போகுது. ஸ்தோத்திரம் சுவாமி, ஸ்தோத்திரம். அப்புறம் நான் நாளே அவர் சொன்னார், என் சமூகத்தில் காத்திருக்கிற குடும்பம், ஆனா அவங்க விரோதமாக எழும்பின ஆயுதங்கள் பலவிதம். இன்னைக்கு நீ வந்து அதான் உன்னை அழைச்சிட்டு வந்தேன். என் நாமத்தினால கட்டளை கொடு, நான் அவர்களுக்கு சுகத்தை கொடுப்பேன். என்னை கொண்டு வாங்கன்னு சொன்னேன். பூசணும், இயேசு ரத்தம்னு பூசினேன். வேற ஒன்றும் பண்ணலை. எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் அவர்தான், அவர்தான் எல்லாமே. ஒரு நிமிஷத்துல புத்தி தெளிந்தாள், எழுப்பி உட்கார்ந்தா.
பிரான்சிஸ் அண்ணன் எப்போ வந்தீங்கன்னு கேட்டார். இப்பதான் வந்தோம். பசிக்குதுன்னா சாப்பாடு கொடுத்தாங்க. அது வரைக்கும் துக்கம், கண்ணீர் ஒரே நிமிஷத்துல களிப்பாய் கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற வேண்டுமானால் கிருபையின் மேல் கிருபையை கொடுக்கிற ஜீவனுடைய தேவனை நோக்கி பாருங்க.
சந்தோஷம்.
நான் யோசித்தேன், பசி நேரத்துல ஏன் ஆண்டவரே திசை திருப்பினீங்க? என்னை நேசிக்கிற குடும்பம்ப்பா, என் கிருபை அவங்களுக்காக வச்சிருக்கேன், அதனால தான் உன்னை கொண்டு வந்தேன். தேவனுடைய கிருபை உங்கள் மேல் இருக்குமானால், உங்கள் பிள்ளைகள் மேல் இருக்குமானால், உங்கள் வாகனங்கள் மேல் இருக்குமானால், எங்க போனாலும் கர்த்தர் உங்களோட கூட வருவார். எந்த இரவோ எந்த பகலோ எந்த சூழ்நிலையோ எது மாறினாலும் மாறாதவர் உங்களை விட்டு விலக மாட்டார். கரம் பிடித்து நடத்துவார். அவருடைய பரிபூரணத்தினால் கிருபையின் மேல் கிருபை. ஜீவன் ஐயா அடிக்கடி ஒரு பாட்டை பாடுவார். நான் இன்னைக்கு பாட்டு பாட வரல, த்ரோட்டே சரி கிடையாது. அழகா ஒரு பாட்டை பாடுவார். இயேசு என்னை கைவிட மாட்டார், கடும் புயல் வரினும் பெரும் காற்று வீசினும் அவர் என்னை கைவிட மாட்டார்னு அழகா பாடுவார். எப்பவுமே இந்த பாட்டு தான் பாடுவார். இந்த பாட்டை பாடாம அவர் தேவனுடைய வார்த்தையை சொன்னதே கிடையாது. ஒரு முறை இப்படிதான் அந்த டாமர் எடுத்து பாடுறார், இயேசு என்னை கைவிடவில்லை, கடும் புயல் வந்தது, பெரும் காற்று வீசிட்டு அவர் என்னை கைவிடவில்லைன்னு பாடுறார். மந்திரவாதிகள் மாந்திரீகம் பண்ணி 4 நல்ல பாம்பை நல்லா சாப்பிடாமலே வச்சு பசியில வச்சு கொண்டு வந்து ஒரு பக்கத்துல தூக்கி போட்டாங்க ஸ்டேஜில். அவர் அதை பார்க்கவே இல்லை. கேமரா எடுத்து பாடினார், இயேசு என்னை கைவிட மாட்டார். 4 பாம்பும் சீறி பாய்ந்து கொத்துன்னு சொல்லி எல்லாம் பார்க்கறாங்க. ஜனங்கள்லாம் அதிர்ந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. பெரிய ஒரு கூட்டம் திருத்தணி பக்கத்துல சென்னையில். அவர் பாட்டை விடல, இயேசு கைவிட மாட்டார் பாடிக்கிட்டே இருந்தார். 4 பாம்பும் நேரா கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. 4 பாம்பும் படம் எடுக்கும், இவன் குத்தி குத்தி விடுறான், கோமாக்கு போயிடுச்சு. எல்லாம் மயங்கி அப்படியே படுத்து கிடக்கு. என்னன்னே புரியல. மந்திரவாதிகளுக்கு கோபம், என்னடா என்னெல்லாமோ பண்ணி கொண்டு வந்தோம், சாப்பாடு போடாம கொத்தி கொதறட்டும், அவர் சாகட்டும் என்று லட்சக்கணக்கான பணத்தை பேசி வாங்கி இன்னைக்கு கொண்டு வந்து விட்டோம், என்னடா ஆகி போச்சு. கோபத்துல 4 பாம்பை பிடிச்சி போட்டு பெட்டிக்குள்ள போட்டு கொண்டு போய் காட்டுக்குள்ள கொண்டு விட்டான். காட்டுக்குள்ள ஓடுறதுக்கு கொண்டு போனாங்க இல்லையோ, அவ்வளோ பாய்ஞ்சி கொண்டு போனவனை கொத்த ஆரம்பிச்சு 2 பேரும் அட்மிட் ஆகி பழச்சிக்கிட்டாங்க. நடந்த சம்பவத்தை சொல்லுகிறேன். கர்த்தருடைய கிருபை இன்னைக்கு அருமையான அண்ணன் சொன்னது போல, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். அந்த கிருபைக்காக நாம் கெஞ்சி நிற்போம்.
ஆமென்.
புது வருஷத்துக்குள்ள போக போறோம். புது கிருபை வேணும் சுவாமி, புது பலன் வேணும், புது அபிஷேகம் வேணும்.
உம்முடைய ராஜ்யத்துக்காக நான், என் நிமித்தம் உம்முடைய ராஜ்யம் கட்டப்படணும், உம்முடைய சித்தம் செய்யப்படணும். ஆபகூக் 2:3 நீங்க வாசித்தீங்கன்னா, குறித்த காலத்துக்கு வைக்கப்பட்ட தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கு.
ஆமென்.
முடிவிலே விளங்கும். பொய் சொல்லார், தாமதித்தால் காத்திரு, இனி தாமதிப்பதில்லை என்று சொன்னது போல தேவன் ஒவ்வொருவரை குறித்து ஒவ்வொரு மேல ஒரு மகிமையான தரிசனத்தை வைத்திருக்கிறார். எத்தனையோ பேர் கோவிட்ல போனாங்க. இன்னைக்கு நம்ம நிர்மூலமாகாமல் இருக்கிறோம் என்றால் கிருபை, கிருபை. இன்னைக்கு நம்முடைய காரியங்கள் ஆண்டவருக்கு தேவை. என்னுடைய ஜெபம் ஆண்டவருக்கு தேவை. ஆண்டவர்கிட்ட கேட்போம், உம்முடைய காரியத்துக்காக நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், என்ன செய்யணும் சுவாமி? தரிசனத்தோடு வைத்திருக்கிறீரே, தரிசனத்தோடு நான் காரியத்தை செய்ய என்னை இன்னும் ஸ்திரப்படுத்தும், இன்னும் என்னை பலம் கொள்ளச் செய்யும், இன்னும் என்னை அபிஷேகத்தால் நிரப்பும், என் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். உலக மேன்மைக்கு ஓடினது போதும், உலக காரியங்களுக்காக ஓடினது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் தேவ சமூகத்தை நித்தமும் நாடி தேடுவதற்கு ஒரு பிரதிஷ்டையோடு போக போறோம். ஆண்டவரே, நான் நேசிப்பேன், உம்முடைய சமூகத்தை தேடுவேன், உம்முடைய சமூகத்திலே நான் காத்திருப்பேன். அதுதாங்க பலன். கிருபையின் மேல் கிருபை பெறுவதற்கு பலன். கிருபையை தருவதற்கு அவர் தருவதற்கு காத்திருக்கிறார். எப்படா என் பிள்ளை என் சமூகத்தை நாடி வருவான், என்கிட்ட பேசுவான், நான் அவன் சத்தத்தை கேட்கட்டும் என்று காத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம உலகத்துல பேசுறோம், மனுஷர்களோடு பேசுறோம், காரியங்களை நடப்பிக்கிறோம். இன்னைக்கு தேவனுடைய தயவு இரக்கம் வேண்டுமானால் கர்த்தருடைய சமூகத்தை நாடி தேட வேண்டும். அதுதான் பலன். கிருபை, கிருபை, கிருபை. நாங்க வருஷம் வருஷம் இந்த கேம்ப் ஒன்றை நடத்துவோம். குமரி மாவட்டத்துல, குற்றாலத்துல, பாம்பேல, சென்னையில. இந்த வருஷம் அற்புத விதமாய் உங்கள் பகுதியில் கோயம்புத்தூர்லயே நடத்த இருக்கிறோம். வருகிற ஜனவரி 14, 15 நவக்கரையில் பாலக்காடு மெயின் ரோட்ல LM College of Nursing, Royal College, Royal Group of Institutions, அது எல்எம் காலேஜ் ஆஃப் நர்சிங். அங்கே தான் வருகிற ஜனவரி 14, 15. இதில் நிறைய காரியங்களை சொல்லிக் கொடுக்க ஆயத்தமாக இருக்கும். நாங்கள் கடந்து வந்த பாதை, உடைக்கப்பட்ட அனுபவங்கள், வியாதி படுக்கைகள், வேதனையான அனுபவங்கள், இதெல்லாம் மேற்கொள்வது எப்படி என்று சொல்லி நீ வெளியே போனீங்கன்னா நோட்டீஸ் உடனே வாங்கிக் கொள்ளுங்க. இங்கேருந்து ஒரு பஸ் அனுப்புறாங்க. இந்த ஆலயத்துக்கு முன்னால 14ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு அந்த மீட்டிங், 8:30 மணிக்கு இங்கேருந்து பஸ் புறப்படுது. 14th and 15th அந்த பொங்கல் ஹாலிடேஸ் காலையில் 8:30 மணிக்கு இங்கே பஸ் நிற்கும். நீங்கள் வந்து ஏறணும்னா ஏறிக்கொள்ளலாம். உங்களை கொண்டு விட்டுருவாங்க, திரும்ப கொண்டு விட்டுருவாங்க. பிரதர் அசரியா அதை பொறுப்படுத்திருக்கிறார், பிரதர் ஆனந்தன் பொறுப்படுத்திருக்கிறார். இதெல்லாம் அவர்கள் கண்காணித்து நடத்துவார்கள்.
அகால மரணம் ஏன் வருகிறது? காரணமில்லாத காயங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஏன் நடக்குது? இரண்டாவது, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக சுதந்திரிப்பது எப்படி? தேவனுடைய நன்மையை சுதந்திரிப்பது எப்படி? அதை குறித்தும் இந்த நாட்களிலே தியானிக்க இருக்கிறோம். அதோடு கூட பிசாசின் கிரியைகளை தான் இயேசு கிறிஸ்து அழிக்க வந்தார். 1 யோவான்ல 3:8 நீங்க வீட்டில் வாசிக்கலாம். பிசாசின் கிரியைகளை அழிக்கவே தேவகுமாரன் இயேசு வெளிப்பட்டார். பிசாசின் கிரியைகளை அழிப்பது எப்படி, ஜெயம் கொள்வது எப்படி? இதுல நிறைய அனுபவங்களோடு மிஷனரிகள் வருகிறாங்க, நாங்களும் இருக்கிறோம். அநேக அனுபவங்களை கற்றுக் கொடுப்போம். தேவனுடைய கிருபையை வருகிற காலங்களுக்கு நீங்கள் சுதந்திரிக்கவும், உங்கள் குடும்பங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை அதை நிமித்தம் பெற்று அனுபவிக்கவும், தேவனுடைய கரம் உங்கள் மேல் நன்மையான கரமாக இருக்கிறதை அறிந்து ஸ்தோத்திர பாட்டு பாட இந்த 2 நாட்கள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். இது மற்ற கூட்டங்களைப் போலல்ல. உடைக்கப்பட்ட நாங்கள் இதை கர்த்தருக்காகவே செய்கிறோம். எங்களுடைய ஊழியமே பெருமைக்காக சொல்லலை. மனுஷனை பிரியப்படுத்த மாட்டோம், மனுஷனுக்காக எதையும் செய்ய மாட்டோம். தேவனை பிரியப்படுத்துவோம், கர்த்தர் சொல்வதை செய்வோம். ஆகவேதான் இந்த ஊழியத்தில் ஆண்டவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார், கூடவே நிற்கிறார், மகிமையான காரியத்தை செய்கிறார். அற்புதங்களாய் அடையாளங்களாய் எங்களையும் வைத்திருக்கிறார், உயிரோடு வைத்திருக்கிறார். கிருபை, கிருபை, கிருபை. கடைசியாக எல்லாவற்றுக்கும் மேலாக முக்கியமான காரியம் தேவனுடைய மகிமை. தேவனுடைய மகிமையை மோசே பெற்று அனுபவித்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் எதற்காக கூடி வந்திருக்கிறோம்? தேவனை துதித்து பாட. வருஷ கடைசியில ஆண்டவர் செய்த நன்மைகளெல்லாம் நினைச்சு பார்க்கலாம். ஆங்கிலத்தில் அழகான பாட்டு ஒன்று இல்லையா? Count your blessings, name them one by one. எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியங்கள். ஒரு பக்தன் சொல்லும்போது சொல்றாரு, ஒரு தராசுல நிறுத்தி பார்த்தீங்கன்னா தேவன் செய்த நன்மைகளை ஒரு பக்கம் வைங்க, நீங்கள் ஜெபித்து ஜெபித்து பெற முடியாத காரியத்தை ஒரு பக்கம் வைத்து நீங்கள் தராசை பிடித்தால் தேவன் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் என்பது நீங்களே சொல்ல முடியும். ஏதோ ஒரு சில காரியங்கள்ல சில தடைகள், கால தாமதங்கள், ஆனால் அது நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் மாற்றி கொடுப்பார்.
ஆமென்.
நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக செய்து கொடுப்பார். தேவ சித்தத்தின்படி நாம் ஊழியத்தை செய்யவே நாம் ஒரு சமூகத்தில் வந்திருக்கிறோம். எல்லாத்திலையும் முக்கியம் தேவ சித்தம். மத்தேயு 12:50 நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அழகா சொல்றாரு, என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருக்கிறான்.
பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ, யாரையும் பார்த்து காப்பி பண்றதுக்கு இல்லை. என்ன நோக்கத்தோடு கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், என்ன திட்டம், தேவ சித்தம் என்ன, என்னை உருவாக்கின நோக்கம் என்ன, எப்படி ராஜ்யத்தை கட்டுவதற்கு என்னை வைத்திருக்கிறார், எந்த மிஷன் ஃபீல்டு, எந்த ஆலயத்தை நான் கட்டணும், எங்க எதை செய்யணும், எந்த ஏழை எளிய குடும்பத்தை தூக்கி நிறுத்தணும், திக்கற்ற பிள்ளைகளை எப்படி பாதுகாக்கணும், விதவைகளுக்கு எப்படி ஆதரவு கொடுத்து நான் என் குடும்பத்தை போல பாவித்து அவர்களுக்கு நன்மை செய்யணும். தேவன் என்ன நோக்கத்தோடு உங்களை அழைத்தாரோ அந்த அழைப்பை உறுதிப்படுத்தும்படி அந்த சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க. அதான் சொல்றாரு, என் சித்தத்தின்படி செய்கிறவன், பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே என் சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருப்பான். அவ்வளவு நேசிக்கிறார். கடைசி நாள்ல கூடுவாங்க, கர்த்தாவே கர்த்தாவே, உங்களுடைய நாமத்தினால நாங்கள் பிசாசுகளை துரத்தணும், அந்நிய பாஷை பேசணும், தீர்க்க தரிசனம் உரைத்தோம், எல்லாம் உரைக்கலாம், எல்லாம் சொல்லலாம், அற்புத அடையாளங்களும் செய்தும் அல்லவா, எல்லாம் நடந்துச்சு உண்மை. எங்க ஊழியத்திலே பார்க்கிறோம் என்னெல்லாமோ நடக்குது. மூளை கெட்டாத காரியம், ஞானத்துக்கு எட்டாத காரியம். அதுல எந்த பெருமை எங்களுக்கு இல்லை. நாங்க பொருளாம் போகணுமே, எனக்கு தாழ்மை வேணுமே, அன்பு வேணுமே, பொறுமையோடு ஓடணும். என்னை பயன்படுத்துறார் என்றால் நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு சாதாரண குப்பையான மனுஷன், தூசி. ஆனால் என்னை பயன்படுத்துகிறவர் மகிமையானவர். அவர் கரத்தில் அடங்கி இருக்கும் பொழுது அவர் காரியங்களை செய்கிறார். அவருடைய அற்புதம், அவருடைய நாமம் அதிசயம் என்பதை நிரூபிக்கிறார். அவ்வளவுதான். அவருடைய நாமத்துக்கு தான் மகிமை. அருமையான கர்த்தருடைய பிள்ளை, கடைசி நாள் அப்படிதான் கூட போறாங்க நிறைய பேர். எல்லா அற்புதங்களும் நடக்கலாம், ஆனால் கனிகளை பார்த்து நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். டூப்ளிகேட்ஸ் நிறைய இருக்கு. ஒரு ஒரிஜினல் வந்தால் ஒரு டூப்ளிகேட் 4 இருக்கும். ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். கண்டுபிடிக்கலாம் ஈஸியா. கனிகளினாலே கண்டறியலாம், ஆவியிலே கண்டறியலாம், அவருடைய வார்த்தையினாலே கண்டுபிடிக்கலாம். தேவனுடைய சித்தம் மிக முக்கியம், தேவனுடைய திட்டம் மிக முக்கியம். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, இன்னைக்கு கர்த்தருடைய பிரசன்னம் நம்ம மத்தியில உண்டு, மகிமை உண்டு. இந்த வருஷத்தை முடிக்கிறோம், புதிய நாட்களுக்குள் போக போறோம். என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் ஆண்டவரே? என்னை கொண்டு எதை செய்ய நீர் தீர்மானம் பண்ணுகிறீர்? என்னை நடத்தும் என்று ஒப்புக் கொடுக்க போறோம். தாழ்மைக்காக ஜெபிப்போம், பொறுமையோடு ஓட கற்றுக்கொள்வோம். குடும்பமாக ஆண்டவரை சேவிக்க, ஆண்டவரை தேட கிருபைகளை நாம் ஆண்டவரை கேட்போம். என் குடும்பம் மகிமையான குடும்பமா இருக்கட்டும், ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமா இருக்கட்டும், என்னை நடத்த சுவாமி, கண்மணி போல காத்துக்கொள்ளுன்னு சொல்லி நாம் தேவன் சமூகத்தில் கெஞ்சி கேட்க போறோம். கடைசியாக உலக காரியங்கள் தேவனுடைய மகிமை அற்று போக நம்மை நடத்தும். கடைசி காலங்களில் டைமே இல்லைன்னு சொல்லுவோம். டைமே இல்லை, எனக்கு நேரமே இல்லை, என்ன செய்யறது எனக்கு புரியல. தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிற நேரத்தை எப்படியாவது திருடி பெற்று எடுத்துக்கொள்ளுங்க. டைமை புடுங்கி எடுத்துருங்க. எப்படியாகிலும் அதை எடுத்து தேவ சமூகத்தில் காத்திருங்க. அப்படி இருக்கும் பொழுதுதான் தேவன் மகிமைப்படுவார், கிருபையினாலே நிரப்புவார். பணத்துக்காக ஓடுறோம், பணத்தை வச்சு சமாதானம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது. லியோ டோல்ஸ்டாய் ஒரு தீர்க்கதரிசி அழகா சொல்றார், "Money can buy beds but not sleep." பணத்தை வச்சு பஞ்சு மெத்தைகளை வாங்கலாம், தூக்கத்தை வாங்க முடியாது. Money can build houses but not homes. பணத்தை வச்சு மாட மாளிகை கட்டலாம், சமாதானமான குடும்பத்தை அமைக்க இயேசு ஒருவரே முடியும். Money can buy medicines but not health. பணத்தை வச்சு மருந்து வாங்கலாம், டாக்டர்ஸே விலைக்கு வாங்கலாம், எதையும் சாதிக்கலாம். ஆரோக்கியமான சரீரம், ஆரோக்கியத்தை சௌக்கியத்தை வரப்பண்ணுகிற கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பாரானால் அதுதான் சுகம், பெலன், கிருபை. இப்படிப்பட்ட மேலான பாக்கியங்களை, சிலாக்கியங்களை கர்த்தர் நமக்கு தருவார். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்கள் ஒருவருக்கு கொடுத்து உங்களை கனம் பண்ணுவார். வருகிற நாட்கள், வருகிற ஆண்டு மகிமையான ஆண்டா இருக்கும். வருகிற ஆண்டில் இந்த 14ஆம் 15ஆம் தேதி அந்த LN college of nursing இந்த இடத்துல வந்து குடும்பமாக பங்கு பெற்று தேவனுடைய நாமத்தை நாம் ஒருமித்து உயர்த்த கர்த்தர் கிருபை தருவார். அந்த நாட்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காகவே இந்த பட்டணத்துல இந்த ஒரு கூடுகை வைத்திருக்கிறோம். இந்த நாளில இந்த மீட்டிங் விஷயமா நான் பேசணும்னு சொல்லும்போது ஐயா என்னை அன்போடு அழைத்து கொடுத்தாங்க. அதை எப்படி நன்றி சொல்லன்னு தெரியல. கர்த்தர் தாமே அவர்களையும் குடும்பங்களையும் வர்த்திக்க செய்வார், ஆசீர்வதிப்பார். ஒவ்வொருவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நாம் கண்களை மூடுவோமா? தலைகளை தாழ்த்துவோம், ஜெபிப்போம். அன்பின் நேச தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறீர். பாதைகள் நெய்யாய் பொழிகிறது சுவாமி, அதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? சீமோனே, என் பாரத்தில் பங்கு கொள்வாயான்னு சொன்னீரப்பா. யோனாவின் குமாரனாகிய சீமோனே, என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயேன்னு கேட்டீரப்பா.
உம்மிடத்தில் நாங்கள் அன்பு வைத்து, உம்மை நேசித்து, உம்மையே நாங்கள் நேசிக்க, சேவிக்க, உம்மை பின்பற்ற, உம்மையே எல்லாவற்றிலும் கனப்படுத்த கிருபை தாரும். உம்முடைய பிரசன்னம், மகிமை, கிருபை எங்கள் அனைவர் மேலும் இருக்கட்டும். வருகிற காலங்கள் எங்கள் குடும்பங்கள் எந்த தீங்கும் துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். எந்த விதமான சோதனைக்கும் எங்களை ஆளாக்காதபடி எங்களை பார்த்துக் கொள்ளும் சுவாமி. எங்களுக்கு வேண்டிய ஜீவன், சுகம், பலனை கொடும், ஆரோக்கியத்தை கொடும். பொல்லாங்கன் எய்யும் அக்னி அஸ்திரங்களை அவித்து போட தேவனுடைய சர்வாயுத வர்க்கமாகிய மகிமையை நாங்கள் தரித்துக் கொள்ளவும், சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்ககவசம், ஆயத்தம் என்னும் பாதரட்சை, விசுவாசம் என்னும் கேடகம், ஆவியின் பட்டயமாகிய வசனத்தை நாங்கள் தூக்கி சுமக்க கிருபை தாரும். நன்மையான கரம் எங்களோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தில் ஜெயமெடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.